பாருங்க, இந்த அர்ஷிப் ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்ச அப்புறம் இப்போ அர்ஷிப்பு கரெக்டாக கை வர மாட்டுது.
இன்னொரு வைடு. ஒரு சிக்ஸ் போனதுக்கு அப்புறம் டெஃபினட்டா ப்ரெஷர் தெரியுது ஹர்ஷ்தீப் மேல. அட என்னப்பா இது, இன்னைக்கே முடியுமா இந்த ஓவர்? இன்னொரு வைடு, 9வது வைடு இந்த மேட்ச்ல. யோ ஹர்ஷ்தீப் பாருங்க, எப்பா கம்பீரு வழக்கமா ஒரு இருப்பாரு, இப்போ ரொம்ப ஒரு கத்து கத்துனாரு. வர மாட்டாள் சுமதி தர மாட்டாள் அமைதின்ற மாதிரி ஹர்ஷ்தீப் என்ன அது 6 வைடு தொடர்ச்சியாக, இது என்ன நடக்குது? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க இந்த மாதிரி?
சரி, ஒரு ஃபைன் லைன் இருக்குங்க முத்து. உங்களோட ஈகோ, உங்களோட ப்ரைடு, நான் அது மட்டும்தான் போடுவேன், விழாத ஓவர் ரேட் ஷார்ட் ஆகும், எக்ஸ்ட்ரா ஓவர் ஆல்ரெடி ஒரு இதே ஓவரில் பாருங்களேன் முத்து, என் யாருமே போய் பேசலைங்க. சூரியகுமார் யாதவ் போய் அவர்கிட்ட பேசல, பும்ரா வந்து சூர்யா கிட்ட தான் பேசினாரு. I think இப்போதான் சூர்யா அங்கேருந்து கத்துறாரு நினைக்கிறேன், டே ஓவரை முடிடா,
6 போனாலும் பரவாயில்ல, நேரா போடு, இந்த பக்கம் தான் வைடு போடுவேனா அந்த பக்கமும் போடுவேன்ற மாதிரி முதல் முறையாக லெக் சைடில் வைடு போட்டிருக்காரு.
என்னங்க நடக்குது இது? லாஸ்டா நான் இந்த மாதிரி பார்த்து ப்ளூ ஸ்கைல தான் பார்த்தேன் முத்து, இவ்வளோ வைடு. நான் சத்தியமா எழுதுக்கு முன்னாடி நான் ஆனஸ்டா சொல்லணும் முத்து, ப்ளூ ஸ்கை கிரிக்கெட்ல தான் நான் இவ்வளோ வைடு பார்த்துருக்கேன் முத்து, ஒரே ஓவரில்.
அண்ட் அஃபிஷியலி இதுதான் most number of deliveries bowled in an over ஒரு இந்தியன் T20 இன்டர்நேஷனலில். அப்பா ஃபைனலி இந்த ஓவர் முடிஞ்சிச்சுப்பா. எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேட்டா தாங்க ஓவர் டைம் இந்த ஓவரில் கம்ப்ளீட் பண்ணதுக்கு. 108க்கு 1.